Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் தான் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் நாற்பத்தி ஏழாவது வருடம். தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்கு. இது வந்து நாற்பத்தி ஏழாவது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளோ சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால மூன்று கிரக பெயர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம். viruchikam. விருச்சிக ராசிக்கு இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இப்போ ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தான் நடந்துட்டு இருக்கு. குருவோட பார்வை நேரா உங்களுடைய ராசி மேல விழுறதுனால விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லாவே இருக்கீங்க. என்ன அர்த்தாஷ்டம சனியா இருந்த சனி தான் உங்களுக்கு உங்களை பாடாப்படுத்திட்டு இருந்தார். உடல் நலத்துல அடிக்கடி உடல்நல கோளாறுகள், ஆரோக்கிய குறைவுகள் இதெல்லாமே ஏற்படுது. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பல அலைச்சல்களை கொடுத்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு தான் இருந்தார். அதையெல்லாம் ஒரு தாங்கிக்கிற அமைப்பை வந்து குருவோட பார்வை வந்து சமன் செஞ்சது. ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து உங்களுக்கு பெருசா நன்மைகளை கொடுக்கல. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது வந்து ஒரு சாதகமான இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலனா கொடுத்துட்டு இருந்தது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாதி நன்மை பாதி கெடுதல் அப்படிங்கிற அமைப்புல ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்கீங்க. இந்த புத்தாண்டுக்கு ஒரு மாதம் முன்னால சனி பெயர்ச்சி நடந்தது. அந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு அமைப்புல ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் உங்கள் உடல்நிலை, ஆரோக்கியம் இது எல்லாமே கெடுத்துட்டு இருந்த சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு விலகிடுச்சு. இதனால உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இது வரைக்கும் வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட அமைப்புல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனே கண்டிப்பா இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்தது. வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் சரி, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் சரி, அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு விலக போகுது. வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இனிமேல் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கும். உங்களுடைய தாயாரோட உடல்நிலையும் அவ்வளோ சரியில்லை. உங்களுடைய தாயாருடனான உங்களுக்கு ஏற்பட்டிருந்த உறவு வந்து உங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவு, பிரிவு, தாயார் சம்பந்தப்பட்ட உறவு வழிகள்ல கூட உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் இல்லை. அதெல்லாம் இப்ப மாறப்போகுது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலனை தான் கொடுக்க போகுது. கஷ்டமான ஒரு இடத்துல இருந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காத ஒரு இடத்துக்கு மாறிடுச்சு. இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றம் தான். குரு வந்து இன்னும் உங்களுடைய ராசியை பார்த்துட்டு தான் இருக்கார். இன்னும் ஒரு மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி நடக்க போகுது இல்லையா? அந்த குரு பெயர்ச்சியில குரு எட்டாம் இடத்துக்கு மாற போறார். அந்த இன்னும் ஒரு மாதத்துல ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க போகுது. ராகு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வர போறார். ராகு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருந்தார். உங்களுடைய பிள்ளைகள் வழியில பெருசா உங்களுக்கு ஒன்றும் சாதகமான பலன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ராகு ஏற்படுத்திட்டு இருந்தார். அந்த நிலையெல்லாம் இப்ப மாறி ராகு வந்து நாலாம் இடத்துக்கு வர போறார். ராகு நாலாம் இடத்துக்கு வந்தா மறுபடியும் நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுப்பாரு, சனி கொடுத்த அதே பலனை வந்து ராகு கொடுக்க வந்துட்டாரா அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு மாறப்போற குருவோட பார்வை வந்து ராகு மேல விழப்போகுது. உங்களுடைய ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைகள் ஏற்பட்டாலும் கூட அது பெருசா உங்களை பாதிக்காம உங்களை விட்டு விலகி செல்லும். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பெரிய பிரச்சனைகள் உங்களுடைய உடல்நிலையை பெருசா பாதிக்க போற ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. அதே மாதிரிதான் வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் இப்போ உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இது வரைக்கும் வீடு வந்து வாங்குறதுக்கோ கட்டுறதுக்கோ முயற்சிகள் பண்ணாலும் அது வந்து நடக்கலை. இப்போ வந்து அந்த முயற்சி வந்து உங்களுக்கு எப்படி நடக்கும்னா பிரம்மாண்டமா நடக்கும். இது வரைக்கும் ஒரு சின்ன வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா கூட இப்போ சூழ்நிலை வந்து ஒரு பெரிய வீடா கட்டக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ராகு ஒரு இடத்துல இருக்கும்போது, அவர் சுபத்துவமா இருக்கும்போது, அதாவது ஒரு பிரம்மாண்டமான ஆசையை அந்த விஷயத்துல ஏற்படுத்துவார். அந்த பிரம்மாண்டத்தையும் ராகு உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு சில பல கடன்களையும் சுப கடன்களையும் ஏற்படுத்துவார். அது வந்து உங்களுக்கு இந்த வீடு வாங்குற அமைப்பு, வாகனம் வாங்குற அமைப்புல ஏற்படுத்துவார். வாகனமும் அப்படிதான். ஒரு சின்ன காரா, ஒரு நார்மலான காரா வாங்கணும், ஒரு நார்மலான பைக் வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட, இப்போ உங்களுடைய எண்ணம் வந்து ஒரு லக்ஸரியான கார் வாங்கணும், ஒரு நல்ல பெரிய பைக் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மாறும். அடுத்ததான் வந்து குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத ஒரு அமைப்புல இருக்கு. சனி பெயர்ச்சியும் ஒரு சாதகமான இடம் தான். ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு பெருசா உங்களுக்கு கெடுக்கிற அமைப்புல இல்லை. கேது வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போற போக போறார். கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேதுவை வர பத்தாம் இடத்துக்கு போற கேது வந்து அவ்வளோ சாதகமான பலனை கொடுக்கலன்னா கூட பெருசா பாதகத்தை உங்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனா குரு பெயர்ச்சி ஆகிறது இது வரைக்கும் உங்களுடைய ராசியை பார்த்து உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் உங்களுடைய அதிகப்படுத்திட்டு இருந்தார். உங்களுடைய மகிழ்ச்சி, மனசுல மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுத்துட்டு இருந்தார். அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் மாறப்போகுது. குரு வந்து எட்டாம் இடத்துல மறைய போறார். எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சாலே என்ன வரும்? பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். பணத்துக்கு கொஞ்சம் திண்டாட்டமா தான் இருக்கும். குரு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறார். அது பொருளாதார பொருளாதார ஸ்தானத்தையும் பார்க்கறார், தனஸ்தானத்தையும் பார்க்கறார். கொஞ்சம் பணம் வரும். ஆனா பெருசா உங்களுக்கு ஏற்கனவே இப்ப இந்த வருடத்துல இருந்த மாதிரி அடுத்த வருடம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை குரு பெயர்ச்சியால ஏற்படுது. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனும் ஓரளவுக்கு சாதகமற்ற பலனும் ஏற்படும். பாதி நன்மை, பாதி வந்து சாதகமற்ற பலன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இதுல கெடுதல்கள் வரக்கூடிய ப அமைப்பு எதுவுமே இல்லை. அதாவது ஒரு நூறு ரூபாய் பணம் வர்றது உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாயா குறையும். இந்த மாதிரி ஒரு பற்றாக்குறையான ஒரு பட்ஜெட்ல தான் போகுமே ஒழிய உங்களுக்கு வந்து கெடுதல்கள் நடக்கக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலை இல்லை. வாழ்க்கை வந்து ஒரு நார்மலான பாதையில போகும். குருவோட பார்வை வந்து பதினொன்றாம் இடத்துக்கு விழுது. உங்களுடைய பதினொன்றாம் இடத்துக்கு விழ விழுறதுனால ஓரளவுக்கு லாபம் வந்து வரதான் செய்யும். முழுசா பற்றாக்குறை உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி குருவோட பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் விழுது. இதனால உங்களுக்கு திருமணம், ஏற்கனவே திருமண வாய்ப்புகள், திரு குரு பலன் வந்து நல்லா இருக்கு. இப்போ இப்போ வந்து குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குரு பலன் நல்லா இருக்கு. எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சாலும் கூட குரு பலன் நீங்க தாராளமா திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம். இப்போ வந்து குரு பலன் இல்லைன்னா கூட நீங்க தாராளமா திருமணத்தை நடத்தலாம். ஏன்னா ரெண்டாம் குடும்பஸ்தானத்தை குரு பார்த்துட்டு தான் இருக்கார். நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்மந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அம்மா வழி சொந்தங்கள் அமைப்பும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதை சார்ந்து தான் இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. இது வந்து பெருசா உங்களுக்கு வந்து நன்மைகளை கொடுக்கலன்னா கூட பெருசா உங்களை பாதிக்கவும் செய்யாது. ஒரு நார்மலான ஒரு வருடமா இந்த வருடம் இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனே அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.